திரு மாதேஸ்வரன் மாண்புமிகு சபாநாயகர் அவர்களுக்கு அன்பான வணக்கத்தை உரித்தாக்கிக் கொண்டு ஒன்றிய அரசினுடைய நிதிநிலை அறிக்கை தொடர்ந்து தமிழகத்துக்கு மனவேதனையை கொடுத்தாலும் அது ரயில்வே துறையையும் விட்டுவிட விட்டுவிடவில்லை என்பதுதான் உண்மை இன்றைக்கு தென்னக ரயில்வேவிலிருந்து பல திட்டங்கள் கிடப்பிலே போடப்பட்டிருக்கின்றது பல வருமானங்களை கொடுக்கின்ற தென்னக ரயில்வேக்கு இன்றைக்கு இந்த நிதிநிலை அறிக்கையிலே எந்த ஒரு திட்ட அறிக்கையும் இல்லை என்பதுதான் உண்மையான ஒரு விஷயம் அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில் குறிப்பாக நான் சார்ந்திருக்கின்ற நாமக்கல் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளிலே பல திட்டங்களை கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது என்பதை சபையிலே குறிப்பிடத்தக்க விரும்புகின்றேன் குறிப்பாக அரியலூர் பெரம்பலூர் வழியாக நாமக்கலுக்கு புதிய ரயில் பாதை இறுதிக்கட்ட ஆய்வு பணி நடந்தும் இன்னும் அந்த திட்டம் நிறைவேற்றப்படாமல் இருப்பது மனம் வேதனை அளிக்கின்றது அந்த பணி தொடர்ந்து திருச்செங்கோடு வழியாக ஈரோடு செல்ல வேண்டும் அதற்குண்டான அந்த திட்டத்தை தயாரிக்க வேண்டும் என்று ஒன்றிய அமைச்சரிடம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன் அதே வேளையிலே இன்றைக்கு நூற்றாண்டு பழமை வாய்ந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலிலே தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள் சேலத்திலே வந்து சங்ககிரி ரயில்வே நிலையத்தில் இறங்கியதாக ஒரு வரலாறு இருக்கிறது அவர் இறங்கிய அந்த ரயில்வே நிலையம் இன்னும் பழங்காலத்தில் இருக்கின்ற அந்த நிலை அப்படியே நீடித்துக் கொண்டிருக்கின்றது புதிய திட்டங்களும் கொண்டு வரவில்லை அதை பாரத் திட்டத்தின் வேண்டும் என்று அன்போடு அந்த ரயில்வே நிலையத்துக்கு மேலும் மேம்பாலங்கள் இல்லாமல் பல பயணிகள் அவதிக்கு உள்ளார்கிறார்கள் என்பதையும் அமைச்சர் கவனத்துக்கு கொண்டு வர ஆசைப்படுகின்றேன் அதே போல அந்த ஆர் எஸ் மேம்பாலம் என்பது அந்த பகுதிகளிலே மிக கடுமையான போக்குவரத்து நெரிசலை ஏற்படுத்துகிறது அதற்கு ஒரு மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்று சங்ககிரி ஆரஸ் நிலையத்துக்கு அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் அதே போல சென்னை கோயம்பேடு இன்டர்சிட்டி ரயில்வே நிலையம் அங்கே சங்ககிரியிலே நிற்பதில்லை அதற்கு தயவு கூர்ந்து அங்கே நிற்பதற்குண்டான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு ஆனங்கூர் ரயில்வே கேட் பகுதி மிக சிரமமாக இருக்கின்ற பகுதி திருச்செங்கோட்டில் இருந்து குமாரபாளையம் செல்லுகின்ற அந்த பாதை இரண்டு ரயில்வே கேட்டுகள் தொடர்ந்து இருப்பதனால் அங்கே அதிகமான நெரிசலை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்றது அதனால் அங்கே ஒரு மேம்பாலம் அமைக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டு கொக்கராயன் பேட்டை பகுதிகளிலே அங்கே ரயில்வே மேம்பாலம் ஒற்றை மேம்பாலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கிறீர்கள் அதை இரட்டை மேம்பாலமாக கண்டிப்பாக கொண்டு வர வேண்டும் அதே போல மெட்ரோ ரயில் இன்றைக்கு கோவை மதுரை போன்ற பெரும் மாநகரங்களுக்கு இன்னும் வராமல் இருப்பது வேதனை அளிக்கின்றது அதே போல சென்னை எழும்பூர் தினசரி வண்டி இன்றைக்கு சேலம் வரை நின்று கொண்டு இருக்கின்றது அதை தொடர்ந்து நாமக்கல் வழியாக கரூர் வரை நீடிக்க வேண்டும் என்றும் அதே போல சென்னை போடிநாய்க்கனூர் அதிவேக ரயில் வண்டி மாதம் வாரத்திற்கு மூன்று நாள் இயக்கப்படுகின்றன வாரத்திலே ஆறு நாட்களும் இயக்க வேண்டும் என்றும் அதே போல பாலக்காடு ஈரோடு மெமோ ரயில் கரூர் அதாவது பாலக்காட்டிலிருந்து இன்றைக்கு ஈரோடு வரை வருகின்றது அதை தொடர்ந்து கரூர் வழியாக நாமக்கல் வந்து சென்றால் இங்கிருக்கின்ற நம்முடைய கல்லூரி மாணவர்களாக இருக்கட்டும் அல்லது தொழில் முனைவராக இருக்கட்டும் கோவை திருப்பூர் ஈரோடு போன்ற மாவட்டங்களுக்கு செல்வதற்கு வசதியாக இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு அதே போல ஈரோட்டில் இருந்து சென்னை செல்லும் ஏற்காடு எக்ஸ்பிரஸ் மாலை ஒன்பது மணிக்கே ஈரோட்டில் இருந்து புறப்படுகிறது அதில் கிளம்பும் கல்லூரி மாணவர்கள் மூன்று மணி அளவிலே சென்னை ரயில் நிலையத்துக்கு போய் சென்று விடுகிறார்கள் அங்கே அங்கு பெண்கள் பெண் குழந்தைகளுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் அதனால் ஒரு பத்து மணி அளவிலே அந்த ரயிலை புறப்பட செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு அன்போடு கேட்டுக் கொள்கின்றேன் அதே நேரத்தில் நாமக்கல் சுற்றுவட்டார வட்டார பாதை இன்றைக்கு அமைக்கப்பட்டிருந்தாலும் அந்த பாதை முழுமையாக முழுமை பெறுகின்ற அந்த தருணத்திலே அங்கே ரயில்வே மேம்பாலம் மட்டும் இன்றைக்கு இன்னும் கிடைப்பிலே இருக்கின்றது அதையும் சரி செய்து கொடுத்தால் மாவட்டத்திற்கு நன்றாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி அதே போல திண்டுக்கல் சபரிமலை புதிய ரயில் பாதையத்தை கண்டிப்பாக நீங்கள் அமைத்து கொடுக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கொண்டு வாழ்க தமிழ் வளர்க தமிழ்நாடு என்று கூறி இடம் இடமமர்கின்றேன் நன்றி வணக்கம் வணக்கம் மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு கே எம் டி கே லைவ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க